மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? நான்கு கிரக பயிற்சிகள். இந்த நான்கு கிரக பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பயிற்சியாக ராசினா ராசியிலே சனி வக்கரம் அடைகிறார். ராசியிலே சனி வக்கரம் அடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஹெல்த் கான்சியஸ் வரும். ஹெல்த் கான்சியஸ் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பன்னிரெண்டு கோடியும் ஒன்றாம் வீட்டிலிருந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா உடல்நிலை வந்து தேறுவது போன்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப நாளாக சார் எனக்கு இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான் சார், உங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் சார், இது ரொம்ப அப்படின்னா டாக்டர் கைவிரிச்ச கேஸ் கூட ஒன்றுமே இருக்காது. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதுவளை கஷாயம் குடிச்சிங்கன்னா சரியாயிரும். பல டாக்டர்கள் டாக்டர்களால் கைவிடப்படுற பிரச்சனை வீட்டில் வந்து அம்மா அப்பானால சரியான கேஸ்லாம் இருக்குது. இந்த கஷ்டம் உங்களுக்கு ஒரு ஜென்ம சனி வக்கரம் பெறும் பொழுது தான் இதுக்கு போயாடா எனக்கு இவ்வளோ நேரம் அப்படி பண்ணீங்க என்று உங்களுக்கு தோணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இதை ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்காக டாக்டருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருப்பான். கடைசியாக பார்த்தா அது ஒரு ப்ராப்ளமே இல்லைன்னு ஆகிடும். இப்போ அதுவும் சில டாக்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டியூட்டி டாக்டர் தான் போட்டு வச்சிருக்கான். இப்போ நீங்கள் போய் பா போய் பாருங்கள், நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், அவங்க ஊசி போட்டு பழகிக்கிறது நம்மகிட்ட தான். ஸோ அப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா என்ன டாக்டர் வலிக்குது, இல்லை புது நர்ஸு இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஓ என்னை வச்சு தான் ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா நீ? நிறைய பேர் போய் ஃபீவர்னு சொல்லி பாருங்கள், டாக்டர் எனக்கு வந்து இந்த கை ரொம்ப பயங்கரமாக வலிக்குது டாக்டர், கவலைப்படாது, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிடுங்க கை சரியாக போயிடும். டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிட்டா ஜுரம் தான் சரியாக போகும், கை வலிலாம் சரியாக போகாது டாக்டர். நம்மளே அவனுக்கு நாலு மாத்திரை சொல்லுவோம். அப்படி கிடையாது, அதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆயிரும். ஆமாம், சைடு எஃபெக்ட் ஆகிட்டாலும் அப்பயே கண்டுபிடிச்சிடலாம். சரி, நம்மளை அட்டன் பண்ணுறவர் ஒரு டியூட்டி டாக்டர் தான், இப்போ தான் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு, தெளிவாக தெரியும். நம்ம சாரி முன்னெல்லாம் வியாதி பார்த்து பயந்தோம், இப்போ நம்மளே ஒரு நாலு பேர்கிட்ட எங்கள் நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லுங்கள், எங்கள் நீங்கள் தான் நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லுங்கள். எங்கேயும் போகாது, பக்கத்தில் இருக்கிற தேன்மொழி டாக்டர் பக்கத்தில் தான் இருக்குது, அதுட்டு போனால் அருமையாக ஊசி போடும், வீட்டுக்கு வரதுக்குள்ளே சரியாயிரும். முந்நூறுரூவா முந்நூறுரூவா தான் சார், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். நம்ம இதுக்கு அப்போலோ போய் உட்காந்து எதுதோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், நான் அவன் பேர் இவன் பேர்லாம் சொல்ல, எதுதோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போகிறோம். நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கான சரியான டாக்டர் அங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. இது கூட ஒரு விதி. நான் என்ன சொல்ல வரேன்னா, வர வர நோயை பார்த்து பயப்படுறோமோ இல்லையோ, நல்ல டாக்டர் கிடைக்கணுமேனு சாமி கும்பிட்டே போகிறோம். கடவுளே நமக்கு எதுவும் வந்து ட்ரிப்ஸ் கிப்ஸ் போட்டுறக்கூடாது, சும்மா இருக்கிறவனு கூட படுக்க வச்சு ஒரு ட்ரிப்ஸை போட்டுவிட்டு வந்ததுக்கு போனி பண்ணுறீங்களாடா. ராசியில் வந்து சனி வக்கரமாகும் பொழுது இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பயமுறுத்திடுவாங்க. உங்கள் ஹெச்பி பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் செவன் இருக்குது, ரொம்ப லோயஸ்ட் லெவல். இன்னும் டென் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கிடினஸ் வந்துடும். வரலையே நல்லா தான் இருக்கேன், இல்லை நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் கிடினஸ் வரல, இல்லை வரல. நம்ம கொஞ்ச நேரத்தில் இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஆமாம் டாக்டர் லைட்டாக கேராக இருக்குது, நம்மளே ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. இந்த ராசிநாதன் வக்கரமாக, ராசியில் சனி வக்கரமாக, இல்லூஷன்ஸ். நான் சொல்ல வர்றது என்னன்னா இல்லூஷன்ஸ். தயவு செஞ்சு கூகுளை பார்த்து படிக்கிறதை நிறுத்துங்க. டாக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கிரெட்டினின் வேல்யூ பாயிண்ட் நைன், போய் உப்பு நீங்கள் நைட்டு சாப்பிடாம இருங்க, ரெண்டு நாள் தண்ணி குடிங்க சரியாயிரும். நம்ம உடனே பாயிண்ட் நைன் இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஒன் ஆயிடுச்சுன்னா கிட்னி எப்படி வெடிச்சிரும். ஒன்றும் ஆகாதுங்க. உடம்பை பார்த்துக்க உடம்புக்கு தெரியும். நம்ம ரொம்ப ஓவராக பயப்படுறோம், இதை குறைத்து கொள்ளுங்கள்.